இன்றைக்கி கருப்பனுக்கு ரெண்டு முட்டை வச்சு சாப்பாடு கொடுத்துருக்குறேங்க. அது மாதிரி வந்து இந்த கருப்பை வந்து என்னென்னா, இந்த வெள்ளை கரு இவனும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடாத இருக்கிறான்னு நினைக்கிறேன். அந்த வெள்ளையாக கரு இருக்கும் இல்லையா, வெள்ளைக்கரு, அது மஞ்சள் கரு வந்து சூப்பராக சாப்பிட்றாங்க. அப்புறம் ஓரியோவுக்கும் அதுதான். அது மாதிரி ஆட்டு ஈரல் எடுத்திருந்தேன். ஆட்டு ஈரல் வந்து பசங்களுக்கு எடுத்தேன். ஆனால் ஓரியோவுக்கும் கருப்பனுக்கும் ஒரு பீஸ் கூட கொடுக்கலங்க. இந்த பசங்க கொடுக்கவே விடலை, எல்லாத்தையுமே அவங்களே சாப்பிட்டாங்க. எப்படின்னா, இரநூறு ரூபாய்க்கு ஈரல் வாங்கினா என்னத்தை பத்தும் சொல்லுங்கள்? ஒரு அரை கிலோவாவது வாங்கினோம். கொஞ்சமாக வாங்கிட்டு வந்ததுனால பசங்களே சாப்பிட்டுட்டாங்களா, அதனால் ரெண்டு முட்டை மட்டுமே அதுங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு பீஸ் கொடுத்தாலும் அதுங்களுக்கு பத்தாது இல்லையா, ஒரு வாய்க்கு கூட பத்தாது அந்த ஒரு ஈரல். அதை தனியாக வாங்கிட்டு வந்து ஒரு நாளைக்கு செஞ்சு கொடுக்கணும்னு இருக்கேன். அது மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இட்லி பொடி, பொட்டுக்கடலை வச்சு இட்லி பொடி சூப்பராக இருக்குங்க. ஓரியோவுக்கும் கருப்பனுக்கும் சாப்பாடு வந்துட்டு இருக்குது, எங்களுக்கும் சாப்பாடு வந்துட்டு இருக்குது. ரசத்துக்கு ஈரல் பொரிச்சு தான் சாப்பிட்ருக்கோம். ரசத்துக்கும் ஈரலுக்கும் செம்மையாக இருக்குங்க. இன்றைக்கி வந்து சுட சுட இதுதான் எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லாருமே சாப்பிட போகிறோம். அப்புறம் க கருப்பை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கான், ஈரல் தருவாங்க தருவாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருக்கான். ஆனால் அவனுக்கு எதுவுமே கொடுக்கல. இப்போ வந்து நம்ம எப்படி ஈரல் வந்து ஈஸியாக செஞ்சு சாப்பிட்ருக்கோன்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். ரசம் வந்து நான் எப்போவுமே முதல்ல தாளித்து அதில் ஊற்றி அப்புறமா அடுப்பில் வச்சு ஒரு கொதி வர்றதுக்கு முன்னையே நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவேங்க. இப்படி தான் நான் வந்து ரசம் எப்போவுமே மிளகு ரசம் இப்படி தான் வைப்பேன். இப்படி வச்சா தான் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். ரசம்னா இப்படி தான். இப்போ இதை தாளித்து ஊற்றி அடுப்பில் வச்சிட்டோம்னு வச்சுங்க, ஒரு கொதி அப்படியே நுர வரும் இல்லையா, அப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பராக ரசம் ரெடி ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா அடுப்பில் அப்படியே தூக்கி வச்சிடலாம் ரசத்தை. பொட்டுக்கடலை இட்லி பொடி எப்படி வந்து அரைக்கிறோன்னு பார்க்கலாமா? நான் அரை கிலோ பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். ரொம்ப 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 நல்லாயிருக்குங்க இந்த இட்லி பொடி. பொட்டுக்கடலை வச்சு செய்கிற இட்லி பொடி எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த இட்லி பொடி பிடிக்கும். அதனால தான் இன்றைக்கி வந்து இட்லி பொடி தீந்துடுச்சு. சரி இதை நம்ம அரைச்சி வைக்கலான்னு சொல்லிட்டு நான் இப்போ அரைச்சி வச்சுருக்கேன். அரை கிலோ வந்து பொட்டுக்கடலை எடுத்து நல்லா அப்படியே வறுத்து எடுக்கணும். வேகமாக அடுப்பை வைக்கவே கூடாது, அடுப்பு சீராகவே இருக்கணும். நல்லா அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம் பாருங்கள். நல்லா வறுத்து எடுத்துப்போம். கை எடுக்காமல் வறுக்கணும், இல்லைன்னா ஒரு ஒரு பொட்டுக்கடலையும் போய் கருப்பாயிடும் சில நேரத்தில். அதனால் நம்ம அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ரசத்தை மூடி போட்டுடலாம். நல்லா அப்படியே வறுத்து எடுத்துட்டேன் பாருங்கள். பொறுமையாக தான் வறுக்கணும், ரொம்ப அவசரப்படக்கூடாது இட்லி பொடிக்கு மட்டும் எப்போவுமே. நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் பாருங்கள். கருப்பனை பாருங்கள், தூங்குறாரு தூங்குறாரு, நல்லா தூக்கம் அவருக்கு. இப்போ இந்த பொட்டுக்கடலையை நம்ம ஒரு முறத்தில் அப்படியே தூக்கி கொட்டிக்கலாமா? நல்லா வறுத்து எடுத்துட்டேன். அப்படியே தனியாக தூக்கி கொட்டிக்கலாம் பாருங்கள். என்னடா உனக்கு இல்லைடா பொட்டுக்கடலை, உனக்கு வேணுமா? உனக்கு வேணுமாடா? ரசம் பார்த்தீங்கன்னா ஒரு கொதி வந்துடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பொட்டுக்கடலையே முறத்தில் தூக்கி கொட்டிக்கலாம் பாருங்கள்.
இப்போ அதே வாணலில் முதல்ல மிளகு போட்டுக்கலாம். கொஞ்சம் வறுத்த பிறகு சீரகம் போட்டுக்கலாம். நான் ஐம்பது ஐம்பது போட்டிருக்கேன். நல்லா அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம் பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வரும். கருவேப்பிலை பொட்டுக்கடலை இட்லி பொடிக்கு நான் போட மாட்டேன் எப்போவுமே. முக்கியமாக வந்து இதுக்கு பூண்டும் பெருங்காயத்தூள் தாங்க முக்கியமாக இந்த தூளுக்கு வந்து எடுத்து அப்படியே ருசியை கூட்டுறதே வந்து இட்லி பொடினா பொட்டுக்கடலை தூளுக்கு முக்கியமாக பெருங்காயத்தூள், அது மாதிரி பூண்டு நல்லா கையளவு போட்டுக்கணும். அப்படியே அதே முறத்தில் தூக்கி கொட்டிக்கலாம். என்னது ஏன் சுற்றுற ஏன் சுற்றுற கருப்பா சுத்தாதடா, சுத்தாதீங்க. கால் ஏன் தாங்கி தாங்கி நடக்கிறீங்க கருப்பு பிள்ளை? ஏன் கால் தாங்கி தாங்கி நடக்கிறீங்க? வெயிட்டு உழுதா இவனுக்கு? உடம்பு உழுறதுனால வந்து கால் தாங்குறானா என்னன்னு தெரியல. சில நேரத்தில் வந்து கால் தாங்கி தாங்கி நடக்கிறான். குடுகுடுன்னு ஓடுனானா அந்த மாதிரி கால் வலி வந்துடுதுன்னு நினைக்கிறேன் இவனுக்குமே. அதாவது உடம்போடைய கால், உடம்பு நல்லா வெயிட்டாக இருக்குது, கால் தாங்கலைன்னு நினைக்கிறேன். சரி பொறுமையாக போய் உட்காரு போ. சுத்தாத, தலையை சுத்துது பாரு எனக்கு. போடா உட்கார், போய் படு போ படு. அம்மா ஆட்டு ஈரல் செஞ்சு பொட்டுக்கடலை இட்லி பொடி வச்சு உனக்கு ஆட்டு ஈரல் வந்து கொடுக்க மாட்டுறாங்க அக்கா. ஆட்டு ஈரல்னால் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் விருப்பம். அதனால் வந்து யாரும் வந்து கருப்பனுக்கும் தரல, ஓரியோவுக்கும் தரல. அது மாதிரி பூண்டு நல்லா கையளவு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம், நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஆட்டு ஈரலுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கரம் மசாலா, வெங்காயம், பச்சை மிளகாய் மட்டும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன் பாருங்கள். மிளகு சீரகம் எல்லாமே ஒன்றாவே அரைச்சி போட்டிருக்கேன். ஆட்டு ஈரல் சிலது வந்து நல்ல ஒரு கருப்பாக இருக்கும் பாருங்கள். இது கொஞ்சம் அப்படியே வெள்ளூராக இருக்குது இந்த ஈரல். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுத்தாச்சு. பூண்டும் நல்லா வறுத்தாச்சு பாருங்கள். இட்லி பொடிக்கு பூண்டு வறுத்தாச்சு. எல்லாத்தையுமே ஒன்றா முறத்தில் தூக்கி கொட்டிக்கலாம். கடைசியாக மிளகு மிளகா போட்டுக்கலாம் பாருங்கள். மிளகா வறுக்கும் போது கொஞ்சம் நெடி எடுக்கும், பார்த்து தான் செய்யணும். இப்போ ஈரல் நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோம் இல்லையா, அதை எடுத்து அப்படியே நம்ம வதக்கி எடுத்து வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, மிளகு, சீரகம் இதெல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிறதுக்கு வதக்கி வச்சோம் இல்லையா, அதில் அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். இந்த ஈரலை நல்லா ஒரு நாலு கலக்கு கலக்கி விடுவோம். கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு, மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உப்பு கூடுதலாக போட்டு நல்லா ரெண்டு வதக்கு வதக்குவோம்.
மிக்சியில் அரைச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வந்துடுச்சு. ஒரு காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த ஈரல் வந்து எங்களுக்கு யாருக்குமே பிடிக்காதுங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த ஈரல் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அதாவது நிறைய கிடைக்கும் போது பிடிக்காது, கொஞ்சமாக இருக்கும் போது பிடிக்கும்னு நினைக்கிறேன். நல்லா அப்படியே நல்லா தண்ணி சுண்டி வந்துடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். இட்லி பொடியை அரைக்கணும். ஆனால் நான் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடித்த பிறகு தான் இட்லி பொடியை அரைக்க போகிறேன். ஏன்னா சூடெல்லாம் ஆறட்டும். இப்போ நான் ஈரல் எடுத்து வச்சுருக்கேன், சாப்பாடு எடுத்து வச்சுட்டேன், ரசம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஈரல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக இருந்ததுங்க. சாப்பிட்லாமா? சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து ஓரியோவுக்கும் கருப்பனுக்கும் முட்டை வேக போட்டு இட்லி பொடியெல்லாம், பொட்டுக்கடலை இட்லி பொடியெல்லாம் அரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சாதான் இன்னைய வேலை முழுசாக முடியும். நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேங்க. இப்போது மிக்சியில் அரைக்க போகிறேன் பாருங்கள். நல்லா அரைக்கலாம். அப்படியே நல்லா ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டணும். கொஞ்சம் கூடுதலாக போட்டுட்டேன்னா அது கொஞ்சம் அரைக்கிறதுக்கு நேரம் எடுத்துக்குது. எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கடைசியாக பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் நல்லா தாராளமாக கொட்டி நல்லா நாலு கலக்கு கலக்கி உப்புலாம் இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு வருங்க. ரொம்ப ஈஸியான வேலை, ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா கருப்பனுக்கு சாப்பாடு வைக்க போகிறேங்க. நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு இட்லி பொடியெலாம் அரைச்சி முடித்த பிறகு இவங்களுக்கு கடைசியாக இவருக்கு சாப்பாடு வைக்க போகிறோம். சாப்பாடு, தட்டு, முட்டை இதெல்லாம் பார்த்தா வந்து அழகாக இவர் ஒரு முத்தம் கொடுத்துட்டு தான் போவார். அது மட்டும் நல்லா தெளிவாக தெரியுது. மற்றபடி இவனுக்கு ஒன்றுமே தெரிய மாட்டுது. முட்டையை நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஈரல் இல்லாத குறை தான் தங்கம். நான் இன்னொரு நாள் தனியாக வாங்கி தரேன்டி பட்டு, சாப்பிட. எல்லாத்தையுமே இந்த பசங்க சாப்பிட்டுடுச்சுங்க. இன்னும் ஒரு இருபது பீஸ் தாங்க இருக்கும் இரநூறுவாய்க்கு. அதுவும் ரொம்ப குட்டி குட்டி பீஸ் தான். அதனால் இவங்களுக்கு எனக்கு வைக்கலையா மனசே கேட்கல. ஒன்று வச்சாலும் பத்தாது. அதனால் சரி வேணாம், இன்னொரு நாள் தெளிவாக அதுங்களுக்கு நல்லா அழகாக செஞ்சு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விட்டுட்டேன். தங்கம் அழகாக சாப்பிடுது பாருங்கள். இவங்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயமே நல்லா சாப்பிடுவார். அதுதான் எனக்கு ரொம்ப.